நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 home decor கலைகள் மற்றும் கட்டுமானத்தின் ஊடகம். நண்பர்களே, நம்முடைய சேனலில் தொடர்ந்து நல்ல ஆதரவு தந்து வர உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து புதிதாக பார்க்கும் நண்பர்கள் தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்களுக்கு நல்ல ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம மார்பிள்ஸாக இருக்கட்டும், டைல்ஸாக இருக்கட்டும், அதுக்கு மேலே வைக்கிற பொருளில் கரை பிடிக்குமா அப்படின்னா அது பொருள் கரை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் ஈரப்பட்ட நனைந்த பொருட்களை மேலே வச்சா கண்டிப்பாக கரை பிடிக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான், நாம் ஒரு சைட்டில் பார்த்தோம், தரையில் வந்து மழை பெஞ்சிருக்கு. அந்த தண்ணியை வந்து விளக்குமாறு தோகமார் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த தோகைமாரில் அதை கூட்டி விட்டுருக்காங்க. கூட்டி விட்டுட்டு அந்த மாரை என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்படியே டைல்ஸ்லேயே வச்சுட்டாங்க. அது ஒரு 2-3 நாளில் இருந்ததில் அந்த தோகை மாரோட வடிவம் அப்படியே அந்த டைல்ஸில் பட்டுச்சு. இந்த வரைக்கும் அந்த டைல்ஸை, அதாவது டைல்ஸ் கிடையாதுங்க, அது மார்பிள். அந்த மார்பிளில் இது வரைக்கும் அதை என்ன பண்ணாலும் எடுக்க முடியல. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அதை மறைக்கிறதுக்காக மேலே ஒரு கார்பெட்டை, டிசைன் கார்பெட்டும் நம்ம போட்டு மறைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு 10க்கு 10, 10க்கு 8, 6க்கு 6 இந்த மாதிரியான பெரிய பெரிய சைஸில் தான் மார்பிள்ஸ்லாம் வருது. அப்படி இருக்கும்போது அதை வந்து இப்போ டைல்ஸாக இருந்தால் ஒரு டைல்ஸை எடுத்துகிட்டு திரும்ப அதே டைல்ஸை போட்டுக்கலாம். ஆனால் இந்த மார்பிள்ஸில் படும்போது ஒன்றுமே பண்ண முடியாது நண்பர்களே. அதுக்காக நம்ம தான் இந்த வீடியோ மூலமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எந்த பொருளும் ஈரமான அது வந்து சீமார் மட்டும் இல்லைங்க, ஒரு சாதாரண கயிறு இருக்கு இல்லைங்களா, அதை நனைஞ்ச கயிறை கூட அந்த தரை மேலே போட்டிருந்தா கூட 2-3 நாளில் அந்த கயிறு எப்படி இருக்கோ அதே வடிவத்தில் அந்த அச்சு ஃபார்ம் ஆகும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் கார்ட்போர்டு அட்டை, எந்த பொருட்களை நீங்கள் நினச்சி அது தண்ணியில் ஊறுதோ அதை அப்படியே அந்த மார்பிள்ஸ்லையாக இருக்கட்டும், கிளாஸ் டைல்ஸாக இருக்கட்டும், அதில் அப்படியே இறங்கிடும் நண்பர்களே. ஆக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இதில் வைக்காமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டைல்ஸை மார்பிள்ஸையும் நம்ம பத்திரமாக பாதுகாக்கணும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.